இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். parotta stove விறகு அடுப்பு 48க்கு 24 அடுப்போட சைஸு. 16 mm கல் போட்டு கேட்டிருந்தாங்க. கல்லுக்கு மேலே அந்த எண்ணெய் வடிகிறதுக்கு சுற்றி வர அடப்பு வச்ச மாதிரி கேட்டிருந்தாங்க தகடு. அது கழட்டி மாட்டுற செட்டிங்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கஸ்டமர் கேட்ட மாதிரி இந்த அடுப்பை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட டோட்டல் லென்த் வந்து 48 இன்ச்சு வச்சுருக்கோம். 4 அடி அகலம் வந்து 24 இன்ச்சு, 2 அடி 4க்கு 2, உயரம் வந்து 2 அடி வச்சுருக்கோம், 30 இன்ச்சு. இந்த அடுப்பில் வந்து நம்ம 16 mm கல் போட்டு கேட்டிருந்தாங்க. கல்லோட வெயிட்டு வந்து கைப்பொடி இல்லாமல் 94 கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. இதில் வந்து தகடு கொடுத்துருக்கோம். இதில் கல்லுக்கு மேலே சுற்றி வர அடப்புக்கு போட்டுக்கிட்டு 3 சைடு அடப்பு போட்டிருக்கோம், தோணி வச்ச மாதிரி. இதை கல்லுலேருந்து ப்ளஸ்ஸு நம்ம 4 இன்ச்சு நவுத்தி தான் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் பரோட்டா போடுறப்போ அதில் கை இடிக்காது. இது நம்ம அவுட்டரில் தகடு போடுறனால உங்களுக்கு அடுப்போடைய அந்த எண்ணெய் வடிகிறப்போ அவுட்லுக்கு போகாமல் இருக்கும். பரோட்டா திருப்பி போடுறப்ப கீழே எதுவும் விழுகாமல் இருக்கும். அந்த தண்ணி இனி உடஞ்சா ஃப்ரண்டில் நம்ம தோணி மாதிரி சிட்டிங்கில் கொடுத்துருக்கோம். அது வழியாக உங்களுக்கு தண்ணி ஹெல்ப்ஃபுல்லாக இறங்கிடும் உங்களுக்கு. இது வந்து அடுப்பும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். டூ இன் பர்பஸ் தான் இது. பொருளும் சேஃப்டியாக இருக்கும், அடுப்பும் சேஃப்டியாக இருக்கும், பார்வையாக இருக்கும். அதுக்காக தான் இது நம்ம கொடுக்குறது. இது தகடு இது வந்து நம்ம அடுப்போட கொடுக்குறதுல கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுக்குறோம். நம்ம எம்எஸ்ல போட்டிருக்கோம், இல்லை எஸ்எஸ்ல இடமும் எஸ்எஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதில் டாப்பில் நம்ம தகடு கொடுத்துருக்கோம். அந்த தகடை வந்து கல்டி மட்டர் செட்டிங் தான், ஒரே ஃபிக்ஸடு கிடையாது. எந்த சைடு வேணாலும் திருப்பி நம்ம போட்டுக்கலாம் தகடை. அடுப்பில் நம்ம இன்னரில் வந்து நம்ம பிளேட் கொடுத்துருக்கோம். 6 mm பிளேட் கொடுத்துருக்கோம். டேப்பராக கிராஸில் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நெருப்பு ஃபுல்லாக கவர் ஆகிற செட்டிங்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அடுப்பு இன்னரில் நம்ம கிரில் கொடுத்துருக்கோம். அது கழட்டி மட்டுற செட்டிங் தான். அது 12 mmல இருக்குது. அது பெண்ட் ஆச்சுன்னா திருப்பி போட்டுக்கலாம். ஃபியூச்சரில் ஃபால்ட்டுனா கழட்டி பற்ற வச்சுக்கலாம். ஏன்னா நெருப்புங்கிறப்போ உங்களை அரிச்சு போக தான் செய்யும். ஃபியூச்சரில் எப்படியாலும் உங்களுக்கு 3 வருஷம் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி ஃபால்ட் வரும். அது சர்வீஸ் பண்ணிக்கலாம். சர்வீஸ் பண்ணுற மாதிரி நம்ம கழட்டி மட்டுற செட்டிங்கில் வச்சுருக்கோம். இதில் நம்ம டோர் கொடுத்துருக்கோம். 13க்கு 9 வச்சுருக்கோம் டோரு. ஃபுல்லாக உங்களுக்கு டோரை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த சைடு புகை வராது. அந்த மாதிரி தான் கம்ஃபர்டபுளாக ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பில் வந்து இப்போ ஆஸ்ட்ரே கொடுக்கும், சாம்பல் தகடு கொடுத்துருக்கோம். அதுவும் கழட்டி மாட்டுற மாதிரி தான். ஃபுல் லென்த்தில் கொடுத்துருக்கோம். 4 அடி லென்த்தில் கொடுத்துருக்கோம். சாம்பல் சிற சிற நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம் உங்களுக்கு. அடுப்பில் நம்ம சிமினி கொடுத்துருக்கோம். 6க்கு 6 பாக்ஸ் போட்டு நம்ம புகை போகிறதுக்கு அந்த 4 இன்ச்சு பைப் வச்சு பற்ற வச்சுருக்கோம். அதில் அடுப்புலேருந்து ஒரு அடி நவுத்தி தான் நம்ம வச்சுருக்கோம். இது அவுட்லெட்டு பைப்பு போகிறப்போ, புகை பைப்பு போகிறப்போ 5 இன்ச்சு பைப்பு போட்டு எடுத்துக்கலாம். இதில் சிமெண்ட்டு குழாய்னா சிமெண்ட்டு குழாய் போட்டுக்கலாம். நம்மள்ட்டே பைப்பு இருக்குது, பைப்புனாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். எம்எஸ் நம்ம வச்சுருக்கோம். லைட் வெயிட் இருக்குது, ஹெவி இருக்குது, 2 லைன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட parotta stove வந்து விறகடுப்பு வந்து 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம இதில் நார்மலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து செராமிக்கில் வரும், இல்லை ஏர் மோட்டரை வச்சு ராக்கெட் ஸ்டவ்வும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது தான். என்ன பட்ஜெட்டில் கேட்டாலும் சரி. இதே நேரத்தில் நீங்கள் அடுப்பு வச்சுருக்கீங்க, கல் மட்டும் வேணும்னாலும் நம்மள்ட்ட கல் வாங்கிக்கலாம். இல்லை கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது விறகடுப்பாக வேணாலும் உங்களை கல்லுக்காக நம்ம விறகடுப்பு நம்ம ரெடி பண்ணி தரோம். அதிலே அடுப்புலேயே வந்து கஸ்டமைஸ் பண்ணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்.
இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.